ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் தான் உங்கள் Saudi Tamizhan. Welcome to my channel. நேத்தி பதிவு பார்த்தீங்கன்னா, நேத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடந்துச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே அதுவுமா டிரைவருக்கு சவுதி அரேபியாவில் என்னென்ன வேலைகள் நடந்துச்சுன்னு அப்படின்னு வந்து காட்டியிருப்பேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வேலை கொடுத்துருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காத மக்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. நல்ல பதிவு தான் அது, நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த வீடியோ. அந்த விளாகை நீங்கள் போய் ரசிச்சுட்டு நீங்கள் பேசலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை. இன்னைக்கு திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா எனக்கு டியூட்டியே இல்லைங்க. என்னன்னு தெரில, 2 நாளாக பார்த்தீங்கன்னா டியூட்டி அவ்வளோவா வர்றதில்லை. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா நான் வந்து விளாக் போட முடியல. நான் வந்து எனக்கு வந்து டியூட்டி கொடுத்தா தான் நான் அடுத்தடுத்த இடத்துக்கு நான் போவேன். எந்தெந்த பிளேஸுக்கு போகிறேனோ அந்தந்த பிளேஸில் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் காட்டுவேன். அது ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையா, இன்னைக்கு திங்கக்கிழமை என்னோட கார் பார்த்தீங்கன்னா 3 வாரங்க. 3 வாரம் வந்து நான் க்ளீன் பண்ணாமே வச்சிருக்கேன். துடைக்கவே இல்லை, கழுவவே இல்லை. அதை வந்து நான் இப்போ கழுவலான்னு இருக்கேன். அதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். சவுதி நாட்டில் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து காரை வந்து க்ளீனாக வச்சுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரிய பெரிய வண்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனர் இருக்குது, GMC இருக்குது, பெரிய பெரிய வண்டிலாம் இருக்குன்னு வச்சிங்கன்னா அவங்கள வந்து க்ளீனாக வச்சுப்பாங்க. புது வண்டிலாம் வச்சுருக்கோம். என் வண்டி பார்த்தீங்கன்னா பழைய வண்டி தான். பழைய வண்டியாக இருந்தாலும் ஒயிட் வண்டி, ஒயிட் கலரில் வந்து அழுக்கு அப்படியே பதிஞ்சிருக்கும். அது வந்து அவ்வளோவா என் கஃபீல் வந்து கேட்க மாட்டார்னு வச்சுங்க, என் ஓனர் கேட்க மாட்டார்னு வச்சுங்கன்னா. ஆனால் நம்ம கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாதுல்ல. ஸோ அதனால என்ன பண்ணேன்னா நான் வந்து இப்போ காரை கழுவுலான்னு இருக்கேன். இப்போ வாங்க காரை கழுவலாம். கார்லாம் எப்படிலாம் கழுவலாம் ஈஸியாக சப்ப மேட்டர், அந்த ஒயிட் காரை வந்து ஈஸியாக சப்பர் மேட்டரில் எப்படி ஒரே நிமிஷத்தை கழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கலாம். அதில் மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா என்னோட கிழவர் கூட சொல்லுவார், அதாவது என்னோட ஓனர் கூட சொல்லுவார், அதிக தண்ணி வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாத. ஏன்னா ரோட்டில் அதிக தண்ணி நீங்கள் கடக்கிறத பார்த்தாங்கன்னா போலீஸ் கீலீஸ் வந்தாங்கன்னா முக்காலிஃபா போட்டுருக்காங்க, அதாவது ஃபைன் போட்டுருவாங்க. இந்த வீட்டிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. என் கிழவர் அதான் சொல்லுவார், தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணாத, சாதாவா அப்படியே அப்படியே அழுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்கு தண்ணியை மட்டும் இப்படி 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 பண்ணி வேலையை முடிச்சிடு அப்படிம்பாரு. அதே போல தான் அந்த டெக்னிக்கை பண்ண போகிறோம். நீங்களும் அந்த மாதிரி ரோட்டில் வண்டி கழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே மக்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகே மக்களே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காருக்கு வெளியில் வந்தாச்சு. வந்து நம்ம துடைக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ரொம்ப அழுக்காக இருக்குது. அவங்க கேட்குறதுக்குள்ளே நம்மளே பண்ணிட்டா நல்லது அப்படின்னு தான் தோணுச்சு. அதனால தான் நானே வந்துட்டேன். இப்போ நம்ம சோப்பு தூள் தண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா தொடச்சிப்போம் கண்ணாடியிலலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் அழுக்காக இருந்துச்சு. இதை வந்து நான் தான் அப்படியே விட்டுட்டேன். நம்ம அவங்க கேட்குறதுக்குள்ளே நம்ம பண்ணலான்னு தான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, இந்த கார் வந்து இனோவா கீர் வண்டி. அதே சேம் பார்த்தீங்கன்னா அடுத்த பக்கத்தில் வண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து இனோவா, ஒரே சேம் தான். இந்த வண்டி இனோவா வண்டி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அது என்ன கலரில் இருக்குன்னா காப்பி கலரில் இருக்குது. அதில் அழுக்கு பட்டாலும் தெரியாது, அழுக்கு படாட்டியும் தெரியாது. அந்த டிரைவர் நல்லா குடுப்பனை உள்ளவன் போல், அவன் கழுவ மாட்டான். ஏன்னா நானும் கழுவ மாட்டேன். என் வண்டியும் பார்த்தீங்கன்னா கழுவ மாட்டேன். வாரத்துக்கு 2 நாள் கழுவுன்னு வச்சிங்களா. இப்போ வந்து 3 வாரமாக ஆயிடுச்சு, நான் கழுவவே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வெள்ளை வண்டினால அழுக்கு தெரியும், அதனால நம்ம கழுவுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வண்டி, அது சின்ன வண்டி சரிங்களா, அதுவும் வந்து நம்ம கழுவுற மாதிரி இருக்கும். இதை முடிச்சுட்டு அதை கழுவலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் சுத்தமாக மேலெல்லாம் இது பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் விளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கலாம் எந்தெந்த பார்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கழுவுறோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கால் கழுவுறதுக்கு வீடியோ போடுறியாடா அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து ஈஸியாக கழுவுறதுக்கு ஐடியா இருக்குது. சோப்பு தண்ணி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு எல்லா அழுக்கையும் இந்த மாதிரி அழுக்கெல்லாம் தொடச்சி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா புழிஞ்சி அதுக்கப்புறம் நீங்கள் மேலே மாதிரி அப்படியே இது ஷைன் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே ஒயிட் கலர் ஆகும். நம்ம வீலில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி போட்டு தொடச்சி வேலையை முடிச்சிடலாம். இதுதான் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளக்கெல்லாம் வேலை இருக்குது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூஸி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பை குப்பையாக இருக்கா, டஸ்ட்பின்லாம் அந்த மாதிரி அங்கே இருக்கும். நம்மளுக்கு மெயின் வந்து முன்னாடி கிடையாது, பின்னாடி தான் மெயின். ஏன்னா இவங்க வந்து லேடிஸ்லாம் இங்கே உட்கார்ற இடம். அதனால பார்த்தீங்கன்னா இங்கே அழுக்காக இருக்குது. டீ எல்லாம் ஊற்றி வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எப்படி கழுவ போகிறேன்னு தெரில, பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மேட்டெல்லாம் தூக்கி மேட்டை ஃபஸ்ட்டு வெளியே எடுத்து போட்டுருவோம் வெயிலில். மேட்டை எடுத்து தரையில் அடிப்போம் மலார் மலார். பார்த்தீங்களா எவ்வளோ புளிது போது போதும். ஹை குட்டி பையா, ஏன்னா இந்த மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு இது வச்சுருப்போம்ல, அது வந்து நான் என்ன வச்சுருக்கேன் பாருங்க. வீட்டில் கூட்டுவாங்கல்ல, துடைப்பம், அதை தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா வாங்கி கேட்டால் வாங்கி தர மாட்டானோ, ஏன்னா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. காரை கழுவுனா கழுவு, கழுவாட்டி போ அப்படின்னு போட்டுறானோ. அதனால தான் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் அவ்வளோவா நான் கேட்கல எதுவுமே. கேட்டால் வாங்கி தருவானோ, நான் கேட்கறது இல்லை. அது கேட்டால் டெய்லியும் கழுவுற மாதிரி இருக்கும். அதனால நம்ம ஓபி அடிக்கலாம்ல. அதனால பார்த்தீங்கன்னா நானே அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்தாண்ட போய் நம்ம க்ளீன் பண்ணுவோம். இதுதான் மெயினு. இங்கே தான் பர்ஃபெக்டாக நம்ம வந்து துடைக்கணும். ஏன்னா இங்கே தான் அவங்க வந்து உட்காருவாங்க, தின்னு தின்னு இங்கே தான் போடுவாங்க. அது நம்மளுக்கு கடுப்பாக இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ குப்பை பார்த்தீங்க, மண் மண்ணாக இருக்குது. ஹலோ, இங்கே போக மாட்டேங்குது. இங்கே பாருங்க, கல்லுலாம் போட்டு வச்சிருக்காளா. அடடாடாடாடா, என்னத்துக்கு இதெல்லாம் கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காளா? சி, கண்டதெல்லாம் போட்டு வச்சிருக்காளப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்த அப்புறம் என்ன பண்ணேன்னா, காரை வந்து க்ளீன் பண்ண சொன்னாங்க. காரை க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செயின் ஒன்று கிடந்துச்சு. அதாவது நம்ம வண்டி க்ளீன் பண்ணும்போது செயின் ஒன்று கிடந்துச்சு. அது என்ன செயின், டூப்ளிகேட்டா இல்லை வந்து அது ஒரிஜினலா, தங்கமா பித்தளையா அப்படின்னு நான் வந்து கேர் பண்ணிக்கல, சரிங்களா? ஆனால் இங்கே வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தங்கம் தான், சரிங்களா? கோல்டு மட்டும் தான் இங்கே வந்து யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை, அது கவரிங் செயின், அதெல்லாம் வந்து இங்கே கம்பல்சரி வந்து இங்கே கிடையவே கிடையாது. நான் அடித்து வேணால் சொல்லுவேன். அந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் வந்து காசு அதிகமாக போகும், சரிங்களா? நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா அந்த கிட்ட வந்து போயிட்டு இருக்கோம். நான் ஒரு செயின் வந்து என் வண்டியில் எடுத்தேன். ஃபஸ்ட்டு நான் வந்தப்புறம் வண்டியை கழுவ சொன்னாங்க, கழுவுனேன். அப்போ க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டி இந்த மாதிரி மேட்டெல்லாம் துடைக்கும் போது ஒரு செயின் கிடந்துச்சு. அந்த செயினை எடுத்து, சரி இது கோல்டா கவரிங்கா என்ன தெரியுது, ஒன்றும் புரியலையே, இப்போ நம்ம இது வச்சு நம்ம என்ன செய்யறது, ஒரு வேளை கொடுத்துடலாமா வச்சுக்கலாமா அப்படி கூட எனக்கு மைண்ட் தாட்டு வந்துச்சு. ஆஹா வேண்டாம், அப்போ வந்து திடீர்னு நம்ம இந்த மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு என்ன சம்பாதிக்க போகிறோம், என்ன கோட்டை கட்ட போகிறோம், வீடு கட்ட போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஜோப்பில் வச்சுக்கிட்டு வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட கஃபில் ஒய்ஃப்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, மேடம்லாம், அவங்க வந்து வண்டியை எடு போகணும் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லும்போது வண்டியில் ஏறினாங்க பார்த்தீங்களா. அப்போ நான் என்ன பண்ணேன், செயினை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இது உங்களோடதா அப்படின்னு கேட்டேன். ஐவா ஐவா, ஆமாம் ஆமாம் என்னோட தான், சுக்ரியா சுக்ரியா அப்படின்ட்டாங்க. அதாவது நன்றி நன்றி அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து தாங்க முடியல, சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா நம்ம எடுத்திருந்தா கூட அந்த சந்தோஷம் நமக்கு கிடச்சிருக்காது. நம்ம திருப்பி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம சந்தோஷம் வேற லெவலில் போயிடுச்சுன்னு சொல்லலாம்.
அதை நான் வந்து அப்போதைக்கு நான் யூடியூப் சேனல் வச்சு இல்லை, இல்லைன்னா வீடியோ எடுத்து கூட உங்களுக்கு காட்டியிருப்பேன். அது இல்லை என்கிட்ட. அப்போதைக்கு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கல. இது ரீசெண்டாக தான் நான் ஆரம்பித்தேன். அதனால் இப்போ எடுக்கலை. ஏன் இந்த பதிவு நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் காரில் வந்து அவங்க கொலுசு போட்டிருப்பாங்க, தங்க கொலுசு தான் போட்டிருப்பாங்க. அவங்க இறங்கும்போது ஏறும்போது காரில் விழுந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இங்கேயே விழுந்துருச்சு, நம்ம தேடி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. நம்ம வண்டியில் கடந்துச்சு, நம்ம ஓனரோட கொலுசு தங்கம் நகை அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்மாக இருந்துச்சுன்னா கொடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்போ திடீர்னு அவங்க பார்த்துட்டு நீங்கள் எடுத்து திருடுனதை பார்த்துட்டாங்கன்னா, இங்கே திருட்டுனாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஒரு சின்ன பொருள் திருடினா கூட அவங்களுக்கு பிடிக்காது. அதை வந்து மோஸ்ட்லி நீங்கள் கொடுத்துருங்க. இதுதான் நம்ம தமிழருக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. சரிங்களா? அதை தான் நான் சொல்ல வரேன். ஓகே, இப்போ இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு, ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் தான் பண்ணணும். வெளியில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து தொடச்சிடுவோம் எல்லாத்தையும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக் சைடில் வந்து ஃபுல்லாக நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி போர்ஷன் முடிஞ்சு வந்து பளபளன்னு ஆயிடுச்சா. வெறும் தண்ணி மட்டும் தான், சோப்பு தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பளபளன்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சைடு வந்து துடைக்கிறோம். இந்த சைடு தொடச்சோன்னா அதுக்கப்புறம் பளபளன்னு இருக்கான்னு பார்ப்போம். ஓகே ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தொடச்சி முடிச்சாச்சு. ஃபுல்லாகவே முடிச்சிட்டேன் நான். கொஞ்சம் சுற்றி பார்த்தீங்களா, அப்படியே பளபளன்னு இருக்கும். சுற்றியும் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியில் வந்து அப்படியே பார்த்தீங்களா ஒரு மாதிரியாக அப்படியே மண் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டியில் வந்து டிஷ்யூ இருக்கும். என் வண்டியில் டிஷ்யூ இருக்கா? டிஷ்யூ என்ன பண்ணணும், நாலஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம கண்ணாடியில் போய் தொடச்சோம்னா அப்படியே இந்த வெட்டு வெட்டாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து அழகா ஷைனிங் ஆகிடும். சரிங்களா? லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே ஷைனிங் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த வட்டு வட்டாக இருக்குது, தெரியுதா இல்லையா உங்களுக்கு தெரியல. இந்த வட்டு வட்டாக இருக்கிறது வந்து தண்ணி தொட்டு டிஷ்ஷால் அப்படி தொடச்சிங்கன்னா, டிஷ்யூ பேப்பரால் அந்த டிஷ்யூ பேப்பர் என்ன செய்யணும்னா அழகாக அப்படியே வந்து அந்த இதெல்லாம் எடுத்து விட்டுரும். அழகாக அப்படி உள்ளே தெரியும், அப்படியே என்ன இருக்குன்னு உள்ளே தெரியும். அந்த அளவுக்கு வந்து பளபளன்னு ஆகிடும். இது வந்து நல்ல ஐடியா உங்களுக்கு. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஓகேங்களா? எல்லா கண்ணாடியும் பளபளன்னு ஆகிடும்.
அப்படி தெரியும் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். ஓகே மக்களே, அவ்வளோதான். காரை வந்து கழுவி முடிச்சாச்சு. மெயின் கிளாஸே இதுதான். இதை தான் நீங்கள் வந்து நல்லா வந்து இது பண்ணணும். ஓகேங்களா?